அனைவருக்கும் வணக்கம். வயதான அப்பா, 70-75 வயசு ஆகுது. இறக்கும் தருவாயில் படுக்கையில் இருக்கிறாரு. டயாப்பர் போட்டு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கோ நாளைக்கோ உயிர் பிரிஞ்சு போகலாம் அப்படிங்கிற சந்தர்ப்பம். 4 பசங்கள்கிட்ட கேட்டார். ஏன்னா ஏராளமான சொத்து வச்சுருந்தார். வீடு 4 வீடு இருக்குது. ஒரு ஒரு மகனையும் கூப்பிட்டு கேட்டார், உனக்கு என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும்னு. பையன் நிலம் வேணும்னா, ஒரு பக்கம் கார் வேணும்னா, இன்னொரு பையன் வந்து வீடு வேணும்னா. அந்த கடைசி மகன் கேட்டான், அப்பா எனக்கு நீ எதுவும் தர வேணாம், நீங்கள் இந்த பயன்படுத்துகிறீங்களே மரக்கட்டில், அந்த மரக்கட்டில் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னா. எல்லாரும் பெரிய பொருளாக கேட்கும்போது நீ சின்னதாக கேட்குறியன்னா, இல்லை அது காரணத்தோடு தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த மரக்கட்டில் வாங்கிட்டான். அப்பா இறந்து போகிறார். இப்போ அந்த மகன் சொல்கிறான், எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாரும் சொத்து வாங்கிட்டாங்க, நிலம் வாங்கிட்டாங்க, நீ இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு. இல்லை இல்லை, ஒரு ஒரு ராத்திரியும் ஒரு ஒரு இரவிலும் அந்த கட்டிலில் நான் போய் படுத்து தூங்கும்போது எங்கள் அப்பாவினுடைய மடியில் தலை வைத்து தூங்குவதாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவனுடைய பாசத்துக்கும் அன்புக்கும் எல்லை இல்லை. அதனால் இப்படிப்பட்ட பிள்ளைகளை நாம் பெறுவோம். இப்படிப்பட்ட பிள்ளைகள் கிடைக்குமானால் நாம் இறந்தாலும் கூட சந்தோஷமாக மேலுலகத்தில் வாழ்வோம் என்று சொல்லி அடுத்த சந்தர்ப்பத்திலே இன்னும் ஒரு கதையோடு பார்ப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.